அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதர சகோதரிகள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளரிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய போது அவரிடம் பத்தாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்ப அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன்பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவனை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன்பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு செய்யாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன்பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த பின்பு கலிலேயாவை விட்டு அகன்று யோர்தானுக்கு அப்பாலுள்ள யூதேயா பகுதிகளுக்கு சென்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி, மன்னிப்பே மகிழ்ச்சி என்ற மாபெரும் வீட்டிற்கான சாவி. எனவே அந்த மன்னிப்பின் வழியாக நம் வீடு முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்த மக்களாக நாம் வாழ வேண்டும் என்ற செய்தியை இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் கொடுக்கிறார்.
மார்க் நிக்கோலஸ்கி என்ற அந்த மனிதன் ஒரு சிறப்பான நாவல் ஆசிரியர். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே அவனை நேர்காணல் செய்கிறார்கள். அப்போது அந்த மனிதர் நிறைய காரியங்களை குறித்து பேசினார். அப்பொழுது நான் கிறிஸ்தவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறேன், ஏனென்றால் அந்த கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் தங்களுடைய பகைவர்களையும் எதிரிகளையும் மன்னித்து வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே நான் கிறிஸ்தவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறேன். இதிலே வேதனைக்குரிய விஷயம் என்ன என்றால், என்னை மன்னிப்பதற்கு எனக்கு ஒரு கிறிஸ்தவ நண்பன் இல்லை என்பதுதான் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது என்று அந்த மனிதர் கூறியிருக்கிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்கள் என்றாலே நம்முடைய மாபரன் இயேசு மன்னிப்பினுடைய உச்சமாக நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அந்த மன்னிப்பை நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வாழ்வாக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு அழகாக சொல்கிறது. இன்றைய நற்செய்திகளுக்கு நாம் வருகிற பொழுது பேதுரு மிக சிறப்பாக தன்னுடைய முன்மொழிதலை ஆண்டவர் இயேசுவிடத்திலே வைக்கிறார். என்னுடைய சகோதரன் எனக்கு எதிராக தவறு செய்தால் நான் ஏழு முறை மன்னித்தால் போதுமா? இதனுடைய விவிலிய பின்னணி என்ன என்று பார்க்கிற பொழுது ஆமோஸ் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலே அழகாக சொல்கிறார், பிற இனத்தார் தவறு செய்கிற போது நீங்கள் மூன்று முறை மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்திட்டம். அதுதான் யூத ராபிகள் எல்லாமே பிடித்து கொண்டு அந்த மூன்று முறை மன்னிப்பு என்பதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பேதுரு இதை தெரிந்து கொண்ட பிற்பாடு பேதுரு மிகுந்த ஒரு எப்பொழுதுமே அவர் எல்லாவற்றிலும் ஆர்வ கோளாறுத்தனமாகத்தான் பேசுவார். எனவே மூன்று முறை மன்னிப்பது நமக்கு கொடுக்கப்பட்ட சட்டம். என்னுடைய சகோதரன் எனக்கு எதிராக தவறு செய்கிற போது மூன்று முறை, அதை டபுளா மற்றொரு மூன்று, இன்னொன்று கூட சேர்த்துக்குவோம், ஏழு என்பது மற்றொரு கருத்து விவிலிய அடிப்படையிலே ஒரு முழுமை. எனவே என்னுடைய சகோதரன் எனக்கு எதிராக தவறு செய்கிற போது நான் ஏழு முறை, அப்படி என்றால் முழுமையாக மன்னித்தால் போதுமா? இது வழியாக ஆண்டவருடைய பாராட்டை பெறுவோம் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ஆண்டவர் சொன்னது ஏழு முறை அல்ல, எழுபது தடவை ஏழு முறை. அப்படி என்றால் கணக்கே இல்லை. எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் பார்க்காமல் நீ உன்னுடைய சகோதரனை உனக்கு எதிராக யார் துரோகம் செய்தாலும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் தெளிவாக சொல்லி அழகான ஒரு உதாரணமான ஒரு கதையை அவர் கொடுக்கிறார். ஒரு புறம் ஒரு பத்தாயிரம் கடன் பட்டவன் மன்னி என்னால் முடியவில்லை பொறுங்கள் என்று கேட்கிற போது அந்த தலைவன் அந்த பத்தாயிரத்தை மன்னிக்கிறார். ஆனால் அதே மனிதன் இந்த பக்கம் வருகிற பொழுது தன்னுடைய நண்பன் நூறு ரூபாய் கடன் வாங்கியவனை அவனால் மன்னிக்க முடியவில்லை. மாறாக அவன் கழுத்தை நெரிக்கிறான், சிறையில் அடைக்கிறான். இந்த பக்கம் அவன் பெற்ற அந்த அனுபவங்கள் அல்லது ஒரு மகிழ்ச்சி, ஆச்சரியம். அதை அடுத்தவர்களுக்கு ஒரு சிறு அளவாவது அவன் காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் தான் மட்டும் பெற்றுக்கொண்ட அந்த மன்னிப்பை அல்லது அந்த இரக்கத்தை மற்ற சகோதர சகோதரிகளுக்கு காட்டாத போது எந்த அளவு அந்த தலைவன் கோபப்பட்டு அவனுடைய நிலை பரிதாபமாக மாறியது என்பதை நாம் அழகாக இன்றைய நற்செய்தியில வாசிக்க கேட்டோம். இதை ஆண்டவர் தெளிவாக அந்த சீடர்களுக்கு கொடுக்கிறார். எனவே கடவுள் முன்னிலையில் நாம் எல்லாருமே பாவிகள், பலவீனமானவர்கள். அந்த மனித பலவீனம் நம்மிடம் அதிகமாக இருக்கிறது. எனவே நாம் கடவுளிடமிருந்து மன்னிப்பை பெற வேண்டும் என்றால் அந்த மன்னிப்பை மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு ஆழமாக வலியுறுத்தப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இது ஏதோ ஒரு த ஒரு புறம் மட்டுமே நாம் அனுபவிக்கிற ஒன்றாக இருக்கிறது. நாம் மற்ற மன்னிப்பை பெற்று மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மனம் வரவில்லை. காரணம், அந்த நான் என்ற ஈகோ அல்லது நான் எப்படி அவனை மன்னிப்பது என்ற அந்த பெருந்தன்மை, நம்முடைய உள்ளத்திலே அந்த இரக்கம் இல்லாத ஒன்றுதான் இதற்கு காரணமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிற அந்த செய்தியை நாம் உள்வாங்கிக் கொண்டு யார் யாரெல்லாம் ஆண்டவர் முன்னிலையில் அடுத்த பகைவர்களை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் நம் பாவமும் அவர் முன்னிலையில் இருக்கிற பொழுது மன்னிக்கப்படும் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரிடமிருந்து முழுமையாக மன்னிப்பு பெறுவதும் பெறாததும் நம் கையில் தான் இருக்கிறது. வாழ்க்கை என்பது நாம் வாழ்வது நம் கையில் என்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மீது விட்டு விட்டார். கடைசியிலே கடவுளை பார்த்து முறையிடுவது என்பது கண்டிப்பாக நம்மால் முடியாத காரியம். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா சுதந்திரத்தை, அந்த வான்வீட்டை அடைவதற்கான சுதந்திரத்தை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார். நமதாக்கி கொள்வது நம்முடைய கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக மன்னிப்பு என்கின்ற அந்த மாபெரும் சாவி வழியாக மகிழ்ச்சி அந்த இல்லத்தை நாம் பெற வேண்டும் என்றால் முழுமையாக மன்னித்து நம்முடைய உறவுகளோடு நல்ல இணக்கமான ஒரு வாழ்வை வாழ முயற்சிடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனை சிரம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.